ஆ எல்லாரும் கிரவுண்ட்ல பேட்டை வச்சு தான் விளையாடுவாங்க. இவன் கையில கோடரி வச்சிருக்கான். கரண்ட் வந்துடுச்சு.
ரொம்ப பில்டப் கொடுத்துட்டு போனல, இப்ப என்னாச்சு?
தப்பாயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க.
ம்
ஈசலா கப்பு எந்தில.
ம் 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 எடுறா,
என்ன என்கிட்ட என்கிட்ட என்கிட்ட
எட்ரா.
நீ எடு
எடுன்றல்ல.
ஒண்ணுமே இல்லையே.
டேய் அட்டி வாங்குவ,
எடு.
இல்ல
எடுறா. எங்க இருக்கு காமி? எங்க இருக்கு?
இரு இரு, நானே தரேன் நானே தரேன். ஏன் இரு, பாக்கெட்ல ஓட்டடி.
தோ இருக்கு. இந்தாக்கா.
ஐயோ நல்ல வேலை. என்னடி பண்ணீங்க? ஆமா, ஒரு திருடங்கிட்டயே நீங்க திருடுறீங்களா?
உன்னை விட்ட
ஏடி பொம்பளைங்களா இருக்கீங்க டிடி. ஒரு பொண்ணு நடுராத்திரில நடந்தாதான் சுதந்திரம்னு சொன்னாரு காந்தி தாத்தா. ஆனா இப்போ ஒரு ஆம்பளைக்கு சுதந்திரம் இல்லாம போயிடுச்சு பாருங்க.
ஏ போடா,
பைத்தியக்காரா.
நீ வாடி.
காப்பாத்துங்க.
Hello
Hello madam, is this police station? நான் மோர்ஜம் விழால இருந்து பேசுறேன்.
என்னன்னு சொல்லுமா.
ஹலோ மேடம், இங்க ஒரு சைக்கோ இருக்கான்,
மேல சொல்லுமா.
எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்கான். ப்ளீஸ் எங்களை வந்து காப்பாத்துங்க.
அட்ரஸ் கொடு.
Plot number seventy nine, Morjim villa, near Baga beach.
okay.
Please madam, சீக்கிரமா வாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ah okay. ஆ அப்புறம்? ஆ சரிம்மா. ஆ அங்க தானே, நான் உடனே வரேம்மா.
ஹெல்ப் அஸ் மேடம், சீக்கிரம் வாங்க please.
Okay, be cool cool.
Please ma'am, please.
நீ கூலா இரு, நாங்க வந்துடுறோம். Constable, let's go.
Okay madam.
S, யாரு வேணும்?
சார், ஆக்சுவலி பக்கத்து வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ இங்கே யாரும் இல்லை. ஸோ இங்கே வந்திருப்பாங்களோன்னு பார்க்க வந்தோம் சார்.
ஓ,
இந்த ஏரியாக்கு புதுசு சார். இங்க இருக்காங்களோன்னு நினைச்சு வந்துட்டோம். Please don't mind sir.
அவங்க வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வர வரைக்கும் நீங்க உள்ள வந்து உட்காருங்க.
ஆ ம்
என்ன சொல்ற?
பயப்படாம வாங்க.
ம்.
ஆமாடி, இப்போ தாண்டி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு.
ஆமாண்டி, எனக்கும் இப்பதான் ரிலாக்ஸா இருக்கு.
ஆமா, உட்காரலாம்.
இவர் பார்க்க கொஞ்சம் நல்லவரா இருக்கார்ல.
நீங்க ஆர்மி ஆஃபீஸரா சார்?
ஆமா.
Nice to meet you sir.
ம்.
Nice to meet you sir.
ம்.
Nice to meet you sir.
Thank you. உட்காருங்க.
Ah thank you sir.
Hmm thank you sir. Thank you sir.
Sir please sir, வேண்டாம் sir.
Hello, excuse me. Hello, யாராவது இருக்கீங்களா? ஹலோ சார், ஆம், எங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்க வந்தாங்களா சார்?
ஹலோ. எங்கேயா?
ஆமா சார்.
யாரும் வரலையே.
இல்ல சார், என்கிட்ட இங்க தான் வர்றதா சொல்லிருந்தாங்க.
அப்படியா?
ஆமா சார்.
பாருங்க, எங்க இருக்காங்க?
இல்ல சார், என்கிட்ட சொன்னாங்க வரேன்னாங்க.
உள்ள போய் பாத்துக்குங்க.
பத்மா, ஷில்பா, அனுஷா, இங்க எங்கேயுமே இல்லையே. இங்கதான் வரேன்னு சொன்னாங்க.
நான் தான் யாரும் வரலன்னு சொன்னேனேம்மா.
அவங்க வரலன்னா அவங்க செப்பல்லாம் மட்டும் வெளியே இருக்கு.
அப்படியா?
ஆமா சார், அதோ அங்க.
எங்க இருக்கு?
வாங்க காமிக்கிறேன்,
ஆ.
வாங்க. இங்க பாருங்க சார்.
உடையால பெண்ணா மாறத் தெரிஞ்ச எனக்கு உள்ளத்தால ஒரு பெண்ணோட நிழலை கூட தொட முடியல.
Yes
Martin villa number seventy nine.
Yes.
இங்கிருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உங்க வீட்டை சர்ச் பண்ணணும்.
ஹாய்.
எதுக்கு?
ஒரு பொண்ணு கால் பண்ணிருந்துச்சு, நீங்க ஹாரஸ் பண்ணிருக்கீங்கன்னு.
என் வீட்ல பொம்பளைங்களே இல்ல, ஃபோன் எப்படி வந்திருக்கும்?
புவனேஸ்வரி, நீ எப்படி இங்க?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
இந்த அட்ரஸ்ல இருந்து தான் வந்துச்சு சார்.
என்ன பார்க்கவா?
ஆமா,
வாரண்ட் இருக்கா?
சரி, என்ன விஷயம்?
ம்,
உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
வாரண்ட்
ஆ,
ம்
இருக்கு சார்.
என்கிட்டயா?
ம்
என்ன சொல்லணும் சொல்லு.
எனக்கு.
கான்ஸ்டபிள்ஸ், நீ அங்க போ, நீ இப்படி போ.
மேடம். Okay madam.
உங்க வீட்ல எத்தனை பேர் இருக்கீங்க சார்?
ஒய்ஃபும் என் பையனும்.
ஒய்ஃப் பேரு?
Priya.
So sweet name. Priya மேடம ஒரு தடவை கூப்பிடுறீங்களா? Priya madam, Priya madam. உங்க ஒய்ஃப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
உங்க ஒய்ஃப் எனக்கு கால் பண்ணாங்க, என்ன இங்க வர சொன்னாங்க. அவங்க ரொம்ப பயந்து போய் பேசினாங்க. உங்க ஒய்ஃப நீங்க ஹராஸ் பண்றீங்களாமே, சொல்லுங்க.
மேடம், அவனை விட்டுறாதீங்க. அரெஸ்ட் பண்ணுங்க மேடம்.
மேடம், அவனை கொன்னுடுங்க madam.
Please madam, arrest பண்ணுங்க மேடம்.
மேடம் ப்ளீஸ் மேடம், அவனை கொன்னுடுங்க.
மேடம், அவன் மேடம் ஜெய கொன்னுட்டான் மேடம்.
அவன் மனுஷனே இல்ல, அவன் ஒரு மிருகம் மேடம். ப்ளீஸ் கொன்னுடுங்க.
இவன் தான் மேடம்.
அபி வா.
ஏய் நில்லுங்க, நில்லுங்கன்னு சொல்றேன்ல.
என்ன பயமுறுத்துறியா?